Hi friends, welcome to Mathan Ragini Cooking Channel. இன்றைக்கு நீங்கள் பார்க்க போகிறது அஞ்சாவது free baking class. இந்த வீடியோவில் ஈஸியான முறையில் dates cake எப்படி செய்கிறேன்னு தான் நான் உங்களுக்கு டிப்ஸோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்களும் ஒரு ஹோம் பேக்கர் ஆகணுமென்றால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை நீங்கள் கொடுத்து வச்சா தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு புதிய வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். இந்த dates cake செய்கிறதுக்கு நான் அரை கிலோ சீட்ஸ் இல்லாத டேட்ஸ் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இந்த டேட்ஸை பார்த்தீங்களென்றால் ஒரு 3-4 துண்டுகளாக நான் சின்ன சின்னனாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்குள்ள நல்லா கொதி தண்ணி 3/4 கப் சேர்த்துக்கொள்கிறேன். இதோட பார்த்தீங்களென்றால் 1 டீஸ்பூன் பேக்கிங் சோடாவும் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இந்த தண்ணி பேக்கிங் சோடாவையும் இந்த டேட்ஸோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்கோ. இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை நாங்கள் ஒரு சைட்டில் மூடி வைக்க போகிறோம். நீங்கள் 2ல இருந்து 3 ஹவர் கட்டாயம் மூடி வைக்க வேணும். அப்போ தான் இந்த டேட்ஸ் வந்து உங்களுக்கு நல்லா பெர்ஃபெக்டாக ஊறி நல்லா கேக் வரும். இப்போ பாருங்க, இந்த டேட்ஸ் வந்து எங்களுக்கு இவ்வளவுத்துக்கு ஊறி வந்திருக்குது. இந்த டேட்ஸ் எங்களுக்கு தண்ணியாக இருக்கக்கூடா, இது போல தான் இருக்க வேணும். இப்போ இந்த dates cake செய்கிறதுக்கு நான் ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்து 250 கிராம் ரூம் டெம்பரேச்சர் பட்டர் எடுத்திருக்கிறேன். இந்த பட்டரை ஒரு 30 செகண்ட் நான் பீட் பண்ணி விட போகிறேன். இப்போ இதோடைய 200 கிராம் ஒயிட் சுகர் சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் ப்ரௌன் சுகர் கூட உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கொள்ளலாம். இதை விட குறைவாக உங்களுக்கு இனிப்பு தேவை என்றாலே நீங்கள் ஒரு 20-25 கிராம் குறைச்சும் நீங்கள் சீனியை சேர்த்துக்கொள்ளலாம்.
இந்த சுகரை நாங்கள் 3 நிமிஷம் கட்டாயம் பீட் பண்ணி
அது உங்களுடைய விருப்பம் தான். எடுக்க வேணும். 3 தடவைகளாக நான் பிரித்து பிரித்து போட்டு தான் இந்த சுகரை பட்டரோட சேர்த்து பீட் பண்ணுறேன். ஏனெண்டா நாங்கள் பவுடர் பண்ணாமல் போட்டபடியாக ஈஸியாக இந்த சுகர் வந்து எங்களுக்கு கரைஞ்சி வாரதுக்கு நீங்கள் இதே போல் 3 தடவைகளாக பிரித்து போட்டு பீட் பண்ண வேணும். அப்போ தான் நாங்கள் செய்ய போகிற இந்த கேக் வந்து நல்லா பெர்ஃபெக்டாக நல்லா சாஃப்டாக எங்களுக்கு வரும். இது எப்பயுமே நான் உங்களுக்கு கேக் செய்யும்போது சொல்கிறது தான். ஒரு பெட்டுல்லா ஒன்று வச்சிருந்து இந்த கரையில் இருக்கிறதெல்லாம் எடுத்து சென்டரில் விட்டுட்டு நாங்கள் பீட் பண்ணினா தான் இந்த சுகர் வந்து நல்லா பெர்ஃபெக்டாக எங்களுக்கு கரைஞ்சி வரும். இப்போ அடுத்ததாக 4 முட்டை எடுத்திருக்கிறேன். இந்த முட்டையும் எங்களுக்கு 250 கிராமுக்கு இருக்க வேணும். நீங்கள் சின்ன முட்டையண்டா 5 முட்டை சேர்த்து கொள்ளுங்க. இந்த முட்டையும் நான் ஒன்றொண்டா சேர்த்து நான் இதில் பீட் பண்ணி எடுக்க போகிறேன். இந்த முட்டையை சேர்த்து நாங்கள் ஒரு 1.5 நிமிஷம் அப்படி பீட் பண்ணி எடுத்துட்டோம்ண்டாலே எங்களுக்கு இந்த முட்டை பட்டர் சுகர் எல்லாம் சேர்ந்து நல்லா பெர்ஃபெக்டாக ஒரு க்ரீம் மாதிரி வந்துடும்.
ஓகே, இங்கே பாருங்கள், இந்த 4 முட்டையையும் நான் பீட் பண்ணி எடுத்துட்டேன். திருப்பியும் நாங்கள் இந்த பட்டுல்லா யூஸ் பண்ணி இந்த கரையில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து நாங்கள் சென்டரில் விட வேணும். இதுக்கு பிறகு பார்த்தீங்களென்றால் இந்த பட்டுல்லாவை நாங்கள் இப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. இந்த பட்டுல்லாவை நான் கழுவி எடுக்க போகிறேன். ஏனென்றால் இந்த சுகர் எல்லாம் நல்லா கரைஞ்சிருக்குது. ஆனால் அந்த பட்டுல்லாவில் சுகர் வந்து எங்களுக்கு ஒட்டி இருக்கும். திருப்பி திருப்பி அந்த பட்டுல்லாவை நாங்கள் இதுக்குள்ளே போட்டு யூஸ் பண்ணிக்கல, அந்த சுகர் எல்லாம் திருப்பி இதோட மிக்ஸ் ஆகும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கேக் வந்து எங்களுக்கு சாஃப்டாக வராது. இது உங்களுக்கே தெரியும். நான் இது வந்து பல தடவைகள் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இது வந்து நிறைய பேர் இது சொல்ல மாட்டேனும், ஆனால் இதுதான் உண்மை. நீங்கள் கவனமாக நீங்கள் இதே போல் நீங்கள் கேக் செய்யும்போது செய்து பாருங்க. நல்ல ஒரு பெர்ஃபெக்டான கேக் வந்து ஃபர்ஸ்ட் தடவையே உங்களுக்கு வரும். ஓகே, இப்போ பார்த்தீங்களென்றால் எங்களுடைய வீட்டரின் வேலையும் முடிஞ்சது. இப்போ நான் இதையும் எடுத்து கழுவ வைக்க போகிறேன். ஓகே, இங்கால பார்த்தீங்களென்றால் 200 கிராம் மாவு எடுத்திருக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்களென்றால் 50 கிராம் வறுத்த ரவை எடுத்திருக்கிறேன். இதோடைய 2 டீஸ்பூன் பேக்கிங் பவுடரும் எடுத்திருக்கிறேன். இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்து ஒரு 3 தடவைகள் நான் அரிச்செடுக்க போகிறேன். இப்போ இந்த மாவையும் அரைச்சி முடிச்சாச்சு. இப்போ நான் இந்த ஊற வச்சிருக்கிற டேட்ஸை வந்து நான் இதோட சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இதோட சேர்த்து ஒரு பட்டுலாவாலேயே நாங்கள் மெதுவாகவே இதே போல் பிரட்டி பிரட்டி விட்டுட்டோம் என்றால் அது எங்களுக்கு நல்ல வடிவாக மிக்ஸ் ஆயிரும். இதோடையே ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கொள்ளுங்கோ. கட்டாயம் நீங்கள் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கொள்ளுங்கோ. இந்த ஃப்ளேவர் வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இதோட அரைச்சி வச்சிருக்கிற மாவையும் 3 தடவைகள் போட்டு இந்த பெட்டுல்லாவாலேயே நான் மிக்ஸ் பண்ணி விட போகிறேன். ஓகே, dates cake batter வந்து சூப்பராக ரெடியாகி இருக்கு. உங்களுக்கு பார்க்கவே தெரியுது. இதில் பார்த்தீங்கன்னா நான் 9 இன்ச் பேன் எடுத்திருக்கிறேன். இப்போ அதுக்குள்ளே தான் நான் இந்த பேட்டர் ஊற்றிருக்கிறேன். நல்லா எல்லா இடம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இதே மாதிரி டேப் பண்ணி விடுங்க ஒரு 4-5 தடவைகள். அப்போ தான் நல்ல ஈக்குவலாக எங்களுக்கு இந்த கேக் வந்து பொங்கி வரும். நான் ஆல்ரெடி ஓவனை 180 பாக செல்சியஸில் 10 நிமிடம் ப்ரீஹீட் பண்ண விட்டுட்டேன். பேக்கிங் டைம் பார்த்தீங்களென்றால் 180 பாகை செல்சியஸில் 45 நிமிடங்கள். நான் 50 கிராம் கேஷ்யூ நட்ஸ் வந்து மேலுக்கு தூவி விட்டேன். நான் நான் எடுத்த கிளிப் வந்து என்னென்னு தெரியல, கட் ஆயிட்டுது. நீங்களும் விருப்பப்பட்டால் போட்டுக்கொள்ளுங்க, ஆனால் அது வந்து கட்டாயம் இல்லை. இப்போ இது எங்களுக்கு பொங்கி வந்துட்டோன்னு பார்க்குறதுக்கு இதே போல் ஒரு கம்பியோ டுத்பிக்கோ வச்சு குத்தி பாருங்க, நல்லா கிளியராக வந்திருக்குது. இப்போ நான் இதை ஒரு 10 நிமிடம் கிச்சன் டவலால் மூடி விட்டுட்டு எப்படி இருக்குன்ட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். வாவ், இங்கே பாருங்கோ, கேக் சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு. வெட்டேக்கே உங்களுக்கு தெரியுது. எப்பயும் 4 கரை பகுதியும் வெட்டிட்டு தான் நீங்கள் சர்வ் பண்ணணும், அல்லது நீங்கள் பிஸ்னஸுக்கு கண்டாலும் கட் பண்ணி கொடுக்க வேணும். இப்போ பாருங்கோ, நான் எனக்கு தேவையான அளவுக்கு நான் இந்த கேக்கை கட் பண்ண போகிறேன். நான் இதில் வந்து பெரிய பெரிய துண்டுகளாக 20 துண்டுகள் கட் பண்ண போகிறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த சைஸ் விருப்பமோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி கொள்ளலாம். அதை விட இந்த கேக் செய்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு முடிஞ்சுதுன்னு பார்த்துட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய விலையையும் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் கொடுத்து கொள்ளலாம். இங்கே பாருங்க, நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, பார்க்கவே உங்களுக்கு தெரியுது இந்த கேக் வந்து எவ்வளவு சாஃப்டாக பேக்காகி வந்திருக்குன்னு சொல்லி. இந்த கேக்கை நீங்கள் 5 நாளைக்கு ரூம் டெம்பரேச்சரில் வச்சு யூஸ் பண்ணி கொள்ளலாம். ஒரு பேப்பர் போட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் இந்த கேக்கை கட் பண்ணி போட்டுட்டு ஒரு கிச்சன் டவலாலேயோ அல்லது ஒரு பேப்பராலேயோ நீங்கள் மூடி வச்சிட்டிங்களென்றால் இது உங்களுக்கு பழுதாகாது, பூஞ்சணம் பிடிக்காது, நல்ல பர்ஃபெக்டாக அதே டேஸ்டோடையே இந்த கேக் உங்களுக்கு இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியான முறையில் dates cake எப்படி செய்யலாம்னு நான் உங்களுக்கு செய்து காட்டியிருக்கிறேன். நீங்களும் இது போல் இதே அளவில் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். Okay, bye bye.